மகாபெரியவா சரணம். தீப ஒளியை ஏற்றினால் நம் உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களும் நமக்கு தெரிய வரும், சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களும் நமக்கு தெரிய வரும். அப்படி தெரியும் பொழுதுதான் இத்தனை விஷயங்கள் இங்கே இருக்கின்றதா, இத்தனை அழகுள்ள விஷயங்கள் நம்மை சுற்றி இருக்கின்றதா, நம்முடைய வாழ்வு இவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கிறதா அப்படின்னு நம்மளுக்கு புரியும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தீப ஒளி ஏற்றப்பட்டிருக்கிறது. சுற்றிலும் பார்த்தால் அந்த கிருஷ்ணன், பரமன், பிரம்மன், பரம்பொருள் எப்படி சொன்னாலும் அத்தனை வார்த்தைகளும் பொருந்தக்கூடிய அந்த இறைவன் ஒவ்வொரு பூவிலும் அமர்ந்திருக்கிறான். இப்போ இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தீப ஒளி அப்படிங்கிறது ஞானம். இந்த ஞானம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, பார்க்கும் பொருளெல்லாம் அவனாகத்தான் தெரிவான். உண்ணும் உணவு, பருகும் நீர், தின்னும் வெற்றிலை அனைத்தும் அவன்தான் என்று ஆழ்வார்கள் அன்று சொன்னார்கள் இல்லையா? அப்படித்தான் நமக்கு தெரிவார்கள். ஆக நம்மிடம் யாராவது பேசினால் கூட அவர் கூட அந்த கிருஷ்ணனின் வடிவமாகத்தான் தெரிவார், அந்த பரம்பொருளின் வடிவமாகத்தான் தெரிவார். அதற்காகத்தான் தீப ஒளியை ஏற்றச் சொல்லி நமக்கு சொல்கிறார்கள். ஆக தீப ஒளி என்பது இந்த ஞானம். ஞானத்தை ஏற்றுவோம். நமக்குள் இருக்கும், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்திலும் இருக்கும் அந்த பரபிரம்மத்தை அறிவோம். மகாபெரியவா சரணம்.